இந்தியாவிலேயே முதல் முறையா சர்வதேச பல்கலைக்கழக சான்றிதழோட வெளிநாட்டுல பயிற்சி மற்றும் வேலை வாய்ப்பு. பிஎஸ்சி மற்றும் டிப்ளமோ கோர்சஸ்க்கான அட்மிஷன் ஆரம்பிச்சாச்சு. Amrita International Institute of Hotel Management, Hopes bus stop, Peelamedu.
AIADMK B J P கூட்டணிக்கு ஒரு முஸ்லீம் ஓட்டு போட மாட்டாங்கப்பா. இவங்க தான் முஸ்லீம் பின்னாடி போய் நின்றுக்கிறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோ, பிஜேபியுடைய தலைவர்கள் த- தலையில குல்லா போட்டாலும் சரி, அதிமுக தலைவர்கள் தலையில குல்லா போட்டு நமாஸ் பண்ணாலும் சரி, ஒரு முஸ்லீம் ஓட்டு கூட பிஜேபி கிடைக்காது, அதிமுக கூட்டணி கிடைக்காது. கிறிஸ்டின்ல இருக்கிற அத்தனை சர்ச்சிலையுமே பிஜேபி அதிமுக கூட்டணி ஓட்டு போடாதுன்னு எல்லாம் கடந்த சட்டமன்ற தேர்தலும் சொன்னாங்க, பாராளுமன்ற தேர்தலும் சொன்னாங்க. எல்லாம் திமுக ஓட்டு விழுந்துச்சு. இவங்க சும்மா சும்மா போய் சர்ச்சு பாதிரியார்கிட்ட ரெண்டு போட்டோ எடுக்கிறது, கிறிஸ்துவ மாநாடு நடத்துறது, ரம்ஜான் விழா நடக்கிறது. இது என்னத்தான் முஸ்லீம்களை இவர்கள் வந்து தாஜா செய்திருந்தாலும் கிறிஸ்துவ தாஜானா அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு ஒரு ஓட்டும் கூட வந்து கிடைக்கிறது கஷ்டம். உதாரணமா இங்க வேற தெரிஞ்சுக்கிதான் உண்மையான ஃபேக்ட். அப்ப என்ன பண்ணணும், இது இந்து நாடு, இங்க இந்துக்கள் பெரும்பான்மையா இருக்கிறாங்க. இந்துக்கள்ல வந்து பெரும்பான்மையான ஜாதிகள் இருக்குது, மிகப்பெரிய பெரிய ஜாதி அமைப்புகள் இருக்குது. அப்ப இந்துக்களுக்கு வேண்டிய சலுகைகளை இவங்க அதிமுக பிஜேபி கூட்டணி அறிவிக்கணும். இந்துக்களுக்கு வேண்டிய சலுகைகளை அறிவிக்கணும். இந்து ஆலயங்கள் இந்த இந்த மாதிரி நாங்க பண்ண போறோம் அப்படின்னு சலுகைகளை அறிவிக்கணும். இந்துக்களுடைய ஓட்டு வங்கி முழுசா அவங்களுக்கு கிடைச்சாலே இவங்க நூத்தி ஐம்பது சீட்டு நூத்தி அறுபது சீட்ல ஜெயிச்சிடலாம். உண்மையா பொய்யா? இந்துக்கள் ஓட்டு வங்கி முழுசா பண்ணணும். தாழ்த்தப்பட்ட ஜாதி மக்களுடைய ஓட்டு வங்கி முழுசா பண்ணணும். இன்னைக்கு எல்லாமே எந்தெந்த ஓட்டுக்கள் எல்லாம் ஒரு காலத்துல புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் புரட்சித்தலைவர் அம்மா காலத்திலும் இருந்ததோ அது எல்லாம் இடம் மாறிடுச்சு. இன்னைக்கு
ஆமா, அப்போ திமுகவில் வந்து இந்துக்கள் இல்லைன்னு சொல்றீங்களா?
திமுக இந்துக்கள் இருக்காங்க. பொதுவா வந்து நாத்திக இந்துக்கள் இருக்காங்க, தெய்வத்தை கும்பிடுற இந்துக்களும் இருக்கிறாங்க. திமுக நம்ம கோயிலுக்கு வர எத்தனையோ ஊர் பிரசிடண்ட் சேர்மன் எல்லாம் வந்து நல்ல தெய்வ பக்தியோட இருக்கிறாங்க. ஜல்லிக்கட்டு விழா கூட நடத்தினேன். ஜல்லிக்கட்டு கோயம்புத்தூர் ஜல்லிக்கட்டுல எல்லாரும் யாகம் பண்ணாங்க. மூணு மாவட்ட செயலர் சிறப்பாக வழிபாடு சாமி விட்டாங்க. அவங்க சாமி விடாம இல்லையே. நாத்திகர் எல்லாம் திமுக, இந்துக்கள் நிறைய இருக்கிறாங்க. பிஜேபியும் அதிமுகவும் இந்துக்கள் ஓட்டை வந்து முழுமையா எடுக்கிறத மறந்து போட்டு தனக்கு ஓட்டே போட மாட்டாங்கிற கூடிய முஸ்லீமுகிட்டையும் கிறிஸ்டின் கிட்டையும் போய் சர்ச்சு பாதிரியார்கிட்ட க உட்கார்ந்து இப்படி கேட்கறது, முஸ்லீம் கிட்ட போய் குல்லா போட்டு தொழுகு பண்றது, இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம் தான் நான் கேட்கிறேன். எல்லாம் வந்து சன்னியாசிகள் சாதுக்கள் இப்போ சாமிகளா இருக்காங்கன்னா அவங்களோட ஓட்டு வந்து மடத்துக்கு வந்து ஓட்டு கேட்கணும். இப்போ என்னோட மடத்துக்கு வர்றாங்க. அதே மாதிரி இந்துக்களுக்கு வந்து எல்லா சாதுக்களும் சன்னியாசிகளும் தன் ஓட்டு வங்கியை பலப்படுத்தணும். இந்துக்களுடைய ஓட்டுக்களை பெறுவதற்குள்ளோ ஜாதி அரசியல், இப்ப நடக்கிற ஜாதி அரசியல் தான்.